நம்ம Sashti VEL YouTube channel video பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நிலவாசல் கோலம் போட்டு விளக்கு ஏற்றிலாம் வச்சாச்சு. வாங்க, இப்போ நம்ம வந்து வெத்தலை தீபம் ஏற்ற போகிறோம் முருகருக்கு. அது எப்படி என்ன செய்ய நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இதில் ஒரு சீக்ரெட்டான ஒரு இது இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க, நம்ம வெத்தலை தீபத்துக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் 6 வெத்தலை எடுத்து ஒரு தட்டில் வச்சுருக்கிறேன். வெத்தலையோட காம்பெல்லாம் எடுத்து பக்கத்தில் தெரியுதா எடுத்து கிள்ளி வச்சுட்டேன். வெத்தலை மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். வெத்தலையோட வந்து மேல் பகுதியில் பார்வதி தேவியும், நடுப்பகுதியில் சரஸ்வதி தேவியும், நுனி பகுதியில் லக்ஷ்மி இருக்கிறாங்க. காம்பு நமக்கு தேவையில்லை. அதில் வந்து ஆதேவி வாசம் செய்கிறதுனால நம்ம வந்து காம்பு யூஸ் பண்ணக்கூடாது. நுனி பகுதியில் பொட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பொட்டு வச்சுக்கோங்க. பொட்டு வச்சுட்டு நடுவில் ஒரு விளக்கு வச்சு அதில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி முருகர் படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு விளக்கு ஏற்றிருங்க. நான் சொல்கிற கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிற மாரி செய்யுங்க. அதில் அந்த ஒரு பொருள் வச்சு ஏற்றுங்க. கண்டிப்பாக அடுத்த வாரத்துக்குள்ளே உங்களுக்கு நீங்கள் என்ன வேண்டி விளக்கு ஏற்றுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். சின்ன வேண்டுதலாக இருந்தால் உடனே கண்டிப்பாக அடுத்த வாரத்துக்குள்ளே நிறைவேறிடும். கொஞ்சம் பெரிய வேண்டுதலாக இருந்தால் ஒரு தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக முருகர் நம்மளை கைவிட மாட்டார். நான் சொல்கிற மாரி நீங்கள் தீபம் ஏற்றுங்க, கண்டிப்பாக நடக்கும். இப்போ நான் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டேன். அந்த இது பொருள் என்னன்னா 1 ருப்பி காயின், 1 ரூபா காயின் தான். இந்த 1 ரூபா காயினை வந்து நம்ம ஒரு ஒரு வெத்தலையிலையும் கிளாக் வைஸாக, அதாவது வலது பக்கத்துலேருந்து ஒரு ஒரு வெத்தலையும் வச்சுக்கிட்டே வரணும். வைக்கும் போது ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன மனசில் வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அந்த வேண்டுதலை 6 1 ரூபா காயினுக்கு 6 தடவை அதை சொல்லிக்கிட்டே வச்சுக்கிட்டே வாங்க சுற்றி. இப்போ உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்கோசரம் நான் அழகாக இது மாதிரி எடுத்திருக்கேன் வீடியோ. இப்போ வச்சுட்டு நம்ம வந்து முருகருக்கு வந்து பூ உதுத்து வச்சு இதில் இருக்கிற ஸ்லோகத்தெல்லாம் நான் எப்போவுமே படிச்சிருவேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, தங்கவேல் முருகனுக்கு அரோகரா, வைரவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி முருகரோட அதில் 108 இருக்கும். அது ஃபுல்லாக படித்து நம்ம பூவால் அவருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு பக்கத்தில் பால் வச்சுருக்கேன். வெத்தலை பாக்கு வச்சு நம்ம வந்து பூஜையை வந்து தீபம் தூபம் காமிச்சு நம்ம பூஜையை முடிச்சிடலாம். நான் இப்போ எல்லாமே முடிச்சிட்டேன் பாருங்கள். இப்போ ஊதுபத்தி சூடெல்லாம் காமிச்சாச்சு, காமிச்சிடணும். எல்லாத்துக்கும் ரெடி பண்ணி நான் முடிச்சிட்டேன். நீங்கள் இது மாதிரி வெத்தலை தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக அந்த 1 ரூபா காயின் வச்சு ஏற்றுங்க.
ஏற்றிட்டு அந்த ஒரு ரூபா காயின் எடுத்து வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலில் உண்டியலில் போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம திருச்செந்தூர், பழனி எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கேயும் கூட நம்ம சேர்த்து வச்சு அந்த ஒரு ரூபா காயினை வந்து போட்டுருங்க. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி இந்த வெத்தலை தீபம் ஏற்றுங்க. அடுத்த வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஏற்றி பாருங்கள். நம்ம Sashti VEL YouTube Channel பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
வெற்றி.
வேல் முருகனுக்கு அரோகரா.